ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அஞ்சு குடிக்கோர் சந்ததியாய் ஆழ்வார்கள் தன் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையலாய் பிஞ்சாய் பழுத்தாளை ஆண்டாளை பக்தியுடன் நாளும் வழுத்தாய் மனமே மகிழ்ந்து. அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? அடியார்கள் துயரென்றோ அவளின் ஏக்கம், அதை துடைப்பதன்றோ அவ நோக்கம். அழகெல்லாம் ஆண்டாளின் அழகாகுமா, அவள் அசைந்து வரும் நடைக்கு இணையாகுமா? இன்னைக்கு மார்கழி கொண்டாட்டத்துல பாசுரம் இருபத்தி ஒன்பது. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள் கேளாய். பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது. இற்றை பறை கொள்வாய் என்று நாக்கான் கோவிந்தா, எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்றை நம் காமங்கள் மாற்று. போன பாசுரத்துல கண்ணனை நீயே உபாயம்னு சொன்னாங்க. உபாயம்னா என்ன? சாதனம், வழின்றது பொருள். கண்ணனே தமக்கு உபாயம்னு தலை கட்டிய பிறகு இவங்களுக்கு வேண்டியது வேற என்ன இருக்கு? கண்ணனும் நான் உபாயம் ஆகிறேன்னு சொல்லிட்டான். இதுல இந்த பாசுரத்துல உபாயம் அடுத்து உபேயம் பேசப்படுது, அதாவது பலன். அதாவது இந்த பாட்டுல உபாயமாக நீ நின்று நாங்கள் வேண்டுவதை கொடுத்து விட்டால் போதுமா? ஏதோ நாங்கள் கேட்டு வந்தோம், இறைஞ்சினோம், நீ இறங்கினா என்பதோடு முடிஞ்சு போயிடும். அவ்வாறு இல்லாமல் நாங்க வந்திருப்பது எதுக்கு? நாங்கள் உனக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்பது இப்போதைக்கு மட்டுமல்ல, எப்பிறப்பிலும் எங்களுக்கு நீ எத்தனை பிறவிகள் கொடுத்தாலும் உனக்கு தொண்டு செய்வது உன் அடிமைகளாக இருந்து உன்னை விட்டு அறவே நீங்காது இருக்கும்படி நீ தான் எங்களுக்கு அருளணும். அப்படியே எங்களுக்கு பிறவிகள் வந்து போனாலும் அதில் கர்ம வினையால் வரக்கூடிய ஆசைகளெல்லாம் போக்கி உன் வசமே மனதை ஈர்த்து உன் திருவடிக்கே தொண்டு செய்யும் வாய்ப்பு தர வேண்டும்னு இந்த பெண்கள் கேட்கிறாங்க. திருப்பாவையோட சாராம்சமே இந்த பாசுரத்துல தான் இருக்கு. இதைத்தான் நிறைவு பெற பாசுரம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்வாங்க.
பிரம்ம முகூர்த்தம், அதாவது உஷத்காலம்னு சொல்லப்படும் அந்த விடியல் பொழுதுல எழுந்து ஒருவன் தன்னோட நிலைமையை சிந்திக்க வேண்டும்னு சாஸ்திரம் சொல்கிறது. அத்தகைய சிறு பொழுதுல சிறு காலையில எழுந்து எங்களோட நிலை என்னன்னு ஆராய்ஞ்சு உன்னை வணங்குறதுக்கு ஒரே வழி எங்களுக்கு அதுதான் அப்படின்னு தெரிஞ்சு அண்டினோர்க்கு அடைக்கலம் அளிக்கும் உன்னோட திருவடிகளையே தஞ்சம்னு எண்ணி வந்து உன்னை போற்றி பாடுகிறோம். இந்த விதம் செய்யறதுக்கு எதுக்காக தெரியுமா? சிற்றன் சிறுகாலை வந்து உன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள் கேளாய் அப்படின்னு வேதங்களாலும் சாஸ்திரங்களாலும் மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய நீ எங்களுக்கு ரொம்ப எளியவனாக பசுக்களை மேய்த்து அதனோட வயிறு நிரம்பியதை பார்த்து அதற்கப்புறம் உன்னும் எங்கள் குலத்திலே வந்து பிறந்திருக்கிறாய். உன் அவதார ரகசியம் எங்களுக்கு தான் தெரியும். இந்த தருணத்தை நாங்க நழுவ விட மாட்டோம். நீ எங்களை உன்னை தொண்டுக்கு ஆட்படுத்தும் வண்ணம் உன்னை குறுகி இருக்க, அதாவது உன்னை விட்டு பிரியாது எப்போதும் உனக்கு அருகேயே இருந்து ஏவல் செய்ய எங்களுக்கு நீ உத்தரவிட வேண்டும். பறை வேண்டும் பறை வேண்டும்னு கேட்ட உங்களுக்கு பறையாகிய சங்கு, விளக்கு, கொடி, விதானம், மேலாய்ப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன். இன்னமும் ஏவலிடுன்னு வேற கேக்குறீங்களே, நோன்புக்கு தேவையானதை பெற்றுக்கொண்டு போங்களேன் அப்படின்னு சொல்றான் கண்ணன். உடனே அவங்க அவசர துணியில, இந்த பறை கொள்வதற்காக அல்ல கோவிந்தனே நாங்கள் வந்தது, இற்றை பறை கொள்வா நின்று என்னே அழகான ஆண்டாள் தமிழ். பகவானே, நீ ஒவ்வொரு அவதாரம் எடுக்கும் போதும் உன்னை விட்டு பிரியாது உனக்கு தொண்டு செய்வதற்காகவே வந்து கொண்டிருக்கும் பிராட்டிய போல, ஆதிசேஷனைப் போல ஏழேழ் பிறவிக்கும் உன்னோடு உறவுள்ளவர்களாக நாங்கள் வந்து தொண்டு செய்ய வேண்டும். நாங்கள் உனக்கு சரீரம் இல்லையா? சரீரத்தை பணி கொள்வது போல எங்களையும் பணி கொண்டு நீ காக்க வேண்டும். நீ அவதாரம் எடுக்கும்போது நாங்களும் பிறந்து உனக்கு தொண்டு செய்ய வேண்டும். அவதார காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உன்னோட இருப்பிடத்திலே நாங்க தொண்டு செய்வோம். உற்றோமே ஆவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம். நீ எங்கு உற்றாலும் யாமும் அங்கு ஆவோம், உனக்கே தொண்டும் செய்வோம். இந்த தொண்டினை செய்யாது வேறு பணிகள் எமது சிந்தையும் செயலும் ஈடுபடாது. பிற செயல்களின் பால் வரக்கூடிய அவாவினையும் நீதான் மாற்றணும். எற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம், உனக்கே நாம் ஆட்செய்வோம், மற்ற காமங்கள் மாற்று. இதோட உட்பொருள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜீவாத்மா பரமாத்மாவை சரணடைகிறது, அந்த பரமாத்மாவுக்கு இடையறாமல் தொண்டு புரிவது. இதுக்கு தானே ஜீவாத்மா படைக்கப்பட்டிருக்கு. என்றைக்கும் பரமாத்மா வேறு, ஜீவாத்மா வேறு. பகவானை சரணடைந்த ஜீவாத்மா பகவானுடன் ஒன்று சேர்வதும் இல்லை, இரண்டர கலப்பதும் இல்லை.
பரமபதத்துல நித்திய சூரிகள்ன்ற பேர்ல எப்போதும் தனியா இருந்து தொண்டு புரிவதே ஜீவனோட மோட்ச நிலையாகும். அதாவது ஒரு ஜீவாத்மா நித்திய சூரியன்ற ஒரு நிலையை அடைஞ்சு அங்கிருந்து மறுபடியும் திரும்பி வருதல் இல்லாத நிலைமையை அடைஞ்சு அந்த பகவான் கிட்டையும் பிராட்டி கிட்டையுமே தொண்டு செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த நித்திய சூரிகளும் பகவானை போலவே அழிவற்றவங்க. பகவானுக்கு தொண்டு செய்யும் இத்தகைய பணியே வேண்டும்னு விரும்பி அந்த நிலையை அடைவதே ஜீவாத்மாவோட லட்சியமாகும். இதுதான் வைணவத்தோட தத்துவம். வைணவ தத்துவம் என்பதற்கு பகவானின் தொண்டு என்று ஒரே வார்த்தையில் விளக்கம் அளித்து விடலாம். இந்த தத்துவம் இந்த பாடல விளக்கப்படுவதே இதோட தனிச்சிறப்பு. இப்போ இந்த பாசுரத்துல ஸ்ரீமத் ராமானுஜர் குறித்து என்ன சொல்லப்படுது? தொண்டு செய்யும் பாக்கியமே தொழில் கொண்ட குணக்கடலான ராமானுஜர். இந்த பாடல்ல உனக்கே நாம் ஆட்செய்வோம்ன்ற வரிகள்ல ராமானுஜர் தொண்டுள்ளம் பூண்டு பகவானுக்கே பணிவிடை செய்யும் பணியினை நினைவிற்கொண்டு அவர் தம் தொண்டின் மேன்மையை புகழ்ந்துரைக்கிறார் ஆண்டாள். எம்பெருமான் அவதாரம் எடுக்கும் போதெல்லாம் எம்பெருமானாரும் அவதாரம் எடுக்கிறார். எனவே எம்பெருமானார் இல்லாது எம்பெருமான் இல்லை என்று சொல்லலாம். ராம அவதாரத்திலும் கிருஷ்ணாவதாரத்திலும் தொண்டு ஒன்றையே குறிக்கோளாக கொண்டு கண்ணை இமை காப்பது போல ராமனையும் கிருஷ்ணனையும் லக்ஷ்மணனையும் பலராமனையும் காத்து வந்தனர். தொண்டு செய்து தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணி என்று நம்மாழ்வார் அருளியதை போன்று எம்பெருமானார் ராமானுஜர் பரமபதத்திலும் திருப்பாற்கடலிலும் விபவ அவதாரங்களிலும் உடனிருந்து தொண்டாற்றும் தன்மையினை மனதிற்கொண்டு உனக்கே நாம் ஆட்செய்வோம் என்ற வரிகள்ல ராமானுஜரோட தொண்டு உள்ளத்தை குறித்து இங்கே ஆண்டாள் தேவி மங்களாசாசனம் பண்ணியிருக்காங்க. இத்தோட இந்த பாசுரத்தோட விளக்கம் முடிவடைது. நாளைக்கு இறுதி பாசுரத்துல நாம சந்திக்கலாம். ஸ்ரீமதி ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழும் ஊர், ஜோதி மணிமாடம் தோன்றும் ஊர், நீதியால் நல்ல பக்தர் வாழும் ஊர், நான்மறைகள் ஓதும் ஊர் ஸ்ரீவில்லிபுத்தூர் வேதக்கோனூர். பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு. திருவாடி பூரத்து செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினால் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்புதூர் மாமுனிக்கு பின்னானால் வாழியே, ஒரு நூற்று நாற்பத்து மூன்றுரைத்தாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி யுகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஓம் ஸ்ரீ சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.